ನನಗೆ ಅಂದ್ರೆ ಏನಂತ
ಏಯ್
ಯಾರು ಹೇಳ್ತಾನೆ ಇರೋದಲ್ವ ನನಗೆ? ಏಯ್, ನಾನು ಎಣ್ಣೆ ಇಲ್ಲ, ಏನ ಮಾಡೋದು ಎಣ್ಣೆ ಇಲ್ಲ.
7ஆம் வகுப்பு படிக்கும் 14 வயது சிறுமியை 30 வயது இளைஞருக்கு திருமணம் செய்து வைத்ததால் விருப்பம் இல்லாமல் பெற்றோர் வீட்டுக்கு ஓடி வரும் போது மீண்டும் கணவன் வீட்டுக்கே தூக்கிச் சென்றதால் சிறுமி கதறி எழுத வீடியோ வெளியாகி நம்பவே முடியாத அளவுக்கு அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
ಯಾರು ಹೇಳ್ತಾನೆ ಇರೋದಲ್ವ ನನಗೆ? ಏಯ್, ನಾನು ಎಣ್ಣೆ ಇಲ್ಲ, ಏನ ಮಾಡೋದು ಎಣ್ಣೆ ಇಲ್ಲ.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த அஞ்செட்டி அருகே கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 3000 அடி உயரத்தில் ஒன்னேபுரம், சித்தப்பனூர், சிக்கமஞ்சி, பெல்லட்டி, தொட்டமஞ்சி என 20க்கும் மேற்பட்ட சிறிய கிராமங்கள் உள்ளன. இங்கு சுமார் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். இப்பகுதியில் உள்ள தங்களது அன்றாட தேவைகளுக்கு 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அஞ்செட்டிக்கு சென்று அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் அங்குள்ள மலை கிராமத்தைச் சேர்ந்த 7ஆம் வகுப்பு படித்த 14 வயது சிறுமியின் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்தியதோடு கால்குட்டை பகுதியைச் சேர்ந்த 30 வயது மாதேஷ் என்பவருக்கு கடந்த 3ஆம் தேதி பெங்களூருவில் கட்டாய திருமணம் செய்து வைத்ததாக கூறப்படுகிறது. பின்னர் மலை கிராமத்தில் உள்ள மாதேஷின் வீட்டுக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் திருமணத்தில் விருப்பமில்லாத சிறுமி பெற்றோரிடம் செல்ல வேண்டும் என வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். ஆனால் சிறுமியின் உறவினர்களோ வலுக்கட்டாயமாக சிறுமியை தோளில் தூக்கிக் கொண்டு சென்று மீண்டும் மாதேஷின் வீட்டில் விட்டிருக்கிறார்கள். அப்படி கொண்டு செல்லும் போது சிறுமி கதறி எழுத வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவி அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் இது உண்மைதானா, சிறுமிக்கு என்ன நடந்தது என காவல்துறையும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்களும் விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். விசாரணையின் முடிவில்தான் இதன் உண்மை தன்மை வெளிவரும் என கூறப்படுகிறது.
ಕಳಿಸ್ತೀನಿ ನನಗೆ ಅಂದ್ರೆ ಏನಂತ ಯಾರು ಹೇಳ್ತಾನೆ ಇರೋದಲ್ವ ನನಗೆ? ಏಯ್, ನಾನು ಎಣ್ಣೆ ಇಲ್ಲ, ಏನ ಮಾಡೋದು ಎಣ್ಣೆ ಇಲ್ಲ.
உண்மையாக இருந்தால் கட்டாய தாலி கட்டிய மாதேஷ் மற்றும் திருமணம் செய்து வைத்தவர்கள் சிறுமியை வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்று